உங்கள் ஃபேஸ் க்ளோயிங்காக இருக்கணுமா, நீங்கள் எப்பயுமே யங்காகவே இருக்கணுமா? This is me doctor Pavithra Ravichandran. நம்ம ஃபேஸ் யங்காக இருக்கணும், க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் வந்துட்டு antioxidant rich capsules, tablets எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம நேச்சுரலாக ஃபுட் மூலியமாகவே நம்மளோட ஆன்டி ஆக்சிடென்ட்டை எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஹெல்த் டிப்ஸ்க்கே என்ன ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து தக்காளி. தக்காளி ஜூஸ் பண்ணி அதில் கொஞ்சம் பெப்பர், சால்ட்டு போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அதில் வந்துட்டு lycopene அப்படின்ற Antioxidant அதிகமாக இருக்குது. இது வந்து நம்மளோட கேன்சர் அண்டு கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்லேருந்து நம்மளை பாதுகாக்கும். அதே மாதிரி பீட்ரூட் ஜூஸ். பீட்ரூட் ஜூஸ் வந்துட்டு நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவலை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணும். தேர்ட் ஒன் வந்துட்டு citrus fruits, orange, lemon juice, இல்லாட்டி நெல்லிக்காய், இதில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டே வரும்போது நம்மளோட விட்டமின் சி வந்துட்டு அதிகமாகும். ஃபோர்த் ஒன் வந்துட்டு செர்ரி ஃப்ரூட்ஸ், இல்லாட்டி வந்துட்டு ஸ்ட்ராபெரி, இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளோட Antioxidant லெவல் வந்து அதிகமாகும். ஃபிஃப்த் ஒன் வந்துட்டு ஆப்பிள் ஜூஸ். டெய்லியும் வந்துட்டு ஆப்பிள் ஜூஸ் எடுத்துக்கும் போது நம்ம ஃபேஸ் வந்து க்ளோயிங்காக யங்காகவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டெய்லியும் வந்துட்டு ஏதாவது ஒரு கீரை வகைகள் எடுத்துக்கணும். அதே மாதிரி புதினா சட்னி, இல்லாட்டி கருவேப்பிலை சட்னி, கொத்தமல்லி சட்னி, இது மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம ஃபேஸ் வந்து க்ளோயிங்காக யங்காகவே இருக்கும். homoeopathy and medical astrology கன்சல்டேஷனுக்கு என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஹெல்த் டிப்ஸுக்கு என்னை ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you so much.